உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் மிதுனம் ராசியின் புத்தாண்டு ராசி பலன்களை பார்ப்போம். உங்கள் எண்ணங்களை பூர்த்தி செய்யும் விதத்தில் இந்த புத்தாண்டு பிறக்கிறது. மாபெரும் கிரகங்கள் என்று சொல்லப்படும் சனி, குரு, ராகு, கேதுக்களின் பயிற்சிகள் இந்த ஆண்டு நிகழ இருக்கின்றன. குரு பயிற்சி மட்டுமல்ல, சனி பயிற்சியும் சாதகமான பலன்களை கொடுக்கப் போகிறது. புத்தாண்டின் கிரகநிலைகள். புத்தாண்டின் தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் புதன் குருவின் வீட்டில் பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். அதன் விளைவாக தொட்டது துலங்கும். பத்தில் சனி வரும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரம் அஷ்டமாதிபதியாகவும் குரு விளங்குவதால் உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. ராகு கேது பயிற்சியின் போது கொஞ்சம் குடும்ப பிரச்சனை வரலாம், விட்டு கொடுத்து செல்லுங்கள். குருவின் பார்வை பலன்கள். ஆண்டின் தொடக்கத்தில் மிதுனத்தில் உள்ள குரு வக்ரம் பெற்று சஞ்சரிக்கிறார். உங்கள் ராசிக்கு கேந்திராதிபதி தோஷம் பெற்ற கிரகம் என்பதால் அவர் வக்ரம் பெறுவது நன்மைதான். அவரது பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே பிள்ளைகளால் பெருமை சேரும். சுபகாரியங்கள் தொடர்ந்து நடைபெறும். பெற்றோரின் ஆதரவு திருப்தி தரும். கூட்டு முயற்சியிலிருந்து விலகி தனித்து இயங்கலாமா என்று சிந்திப்பீர்கள். உத்தியோகத்தில் கேட்ட சலுகைகள் கிடைக்கும். மீன ராசியில் சனி சஞ்சாரம். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துக்கு செல்கிறார். அங்கிருந்து உங்கள் ராசிக்கு நாலு, ஏழு, பன்னெண்டு ஆகிய இடங்களை பார்க்கிறார். சுகஸ்தானத்தை பார்க்கும் சனியால் ஆரோக்கிய தொல்லை வரத்தான் செய்யும். ஆதாயம் இல்லாத அலைச்சலும் ஏற்படலாம். வீடு கட்டுவது, வீடு வாங்குவது போன்றவற்றில் கவனம் செலுத்துவீர்கள். சனியின் பார்வை ஏழாம் இடத்தில் பதிவதால் களத்திரஸ்தானம் புனிதமடைகிறது. எனவே இதுவரை தட்டிச் சென்ற கல்யாண வாய்ப்புகள் தானாக நடைபெறும். வெளிநாட்டு அழைப்புகள் வந்து வியக்க வைக்கும். பெற்றோர் வழி ஆதரவு திருப்தி தரும். பன்னெண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் வெளிமாநிலம் அல்லது வெளிநாடு வேலைக்காக எடுத்த முயற்சிகள் வெற்றி தரும். இடமாற்றம், ஊர் மாற்றம், உத்தியோக மாற்றம் வந்து சேரும். அண்ணன் தம்பிகளுக்குள் இருந்த பிரச்சனைகள் மறையும். பிள்ளைகளின் கல்யாண கனவுகளை நனவாக்குவீர்கள். கடகராசியில் குரு சஞ்சாரம். புத்தாண்டில் இருபத்தி ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு கடகராசிக்கு பயிற்சியாகி செய்ய செல்கிறார். அங்கு அவர் உச்சமும் அடைகிறார். அவரது பார்வை ஆறு, எட்டு, பத்து ஆகிய இடங்களில் பதிகிறது. இந்த காலத்தில் உங்களுக்கு உங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். எடுத்த காரியத்தை எளிதில் செய்து முடிப்பீர்கள். குரு வழிபாட்டை முறையாக மேற்கொண்டால் முன்னேற்ற பாதையில் அடியெடுத்து வைக்கலாம். ஆறாம் இடத்தை குரு பார்ப்பதால் ஆரோக்கிய தொல்லையிலிருந்து விடுபடுவீர்கள். தாமதமாகி வந்த காரியங்கள் முடிவடையும். கடன் சுமை குறையும். உத்தியோகத்தில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் நீங்கும். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். நிலையான வருமானத்திற்கு அடித்தளம் அமைத்துக் கொள்வீர்கள்.
குருவின் பார்வை எட்டாம் இடத்தில் பதிவதால் உடல் நலம் சரியாகும். கொடுக்கல் வாங்கல் சீராகும். புனித பயணம் மேற்கொள்வீர்கள். இடமாற்றம், வீடு மாற்றம் எதிர்பார்த்தபடி வந்து சேரும். வெளிநாடு செல்ல எடுத்த முயற்சிகள் கைகூடும். பணிபுரியும் இடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. பத்தாம் இடத்தை குரு பார்ப்பதால் தொழில் வளம் சிறப்பாக இருக்கும். பெற்றோரின் உடல் நலம் சீராகும். சிம்மராசியில் குரு சஞ்சாரம். இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று குரு பகவான் சிம்மராசிக்கு பயிற்சியாகி செல்கிறார். இந்த அதிசார பயிற்சியின் விளைவாக குருவின் பார்வை ஏழு, ஒன்பது, பதினொன்று ஆகிய இடங்களில் பதிகிறது. எனவே கல்யாண கனவுகள் நனவாகும். கூட்டாளிகள் தங்கள் பணிகளை விரைவாக முடி விரைவாக முடித்துக் கொடுப்பர். வியாபாரத்தில் புதிய யுக்திகளை புகுத்தி லாபம் பெறுவீர்கள். குருவின் பார்வையால் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் கிடைக்கும். பாகப்பிரிவினை சுமூகமாக முடியும். வியாபாரத்தில் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். பணப்புழக்கம் கணிசமாக இருக்கும். ராகு கேது பயிற்சிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் சர்ப்ப கிரகங்களான ராகு கேது பயிற்சி நிகழ இருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பதிமூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று எட்டாம் இடத்துக்கு செல்கிறார். அதே நேரம் மூணாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது இரண்டாம் இடத்துக்கு செல்கிறார். இதன் விளைவாக எதிர்காலம் பற்றி எடுத்த முடிவில் மாற்றம் ஏற்படும். நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக உள்ளதே என்று கவலைப்படுவீர்கள். எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் ராகுவால் மனபயம் அதிகரிக்கலாம். எதிர்மறை சிந்தனை வந்து கொண்டே இருக்கும். ஒரு சில காரியங்களில் முன்னேற்றம் ஏற்படாது. விரயங்கள் அதிகமாகும். இதுபோன்ற நேரங்களில் சுப விரயங்களை மேற்கொள்வதே சிறந்த வழி. உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வு பெறும் சூழல் உருவாகலாம். இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் கேது பகவான் ஆன்மீக நாட்டத்தை அதிகரிக்கச் செய்வார். சில காரியங்கள் நடைபெறுவது போல் வந்து கடைசி நேரத்தில் கை நழுவி போகலாம். உத்தியோகத்தில் மூன்றாம் நபரின் குறுக்கீட்டை அனுமதிக்காதீர்கள். உயர் அதிகாரியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் உங்களின் பதவி உயர்வு தடைபடலாம். குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் குடும்ப முன்னேற்றத்துக்கு வித்திடும். பரிகாரம். இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்க மகாவிஷ்ணு வழிபாடு செய்வது நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.